திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமும் ஆகி நின்று தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவல்கிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பைகளல்கள் புரத்தார்க்கு சேயோ பூங்கடல்கள் வெல்கரங்குவிவார் உள் மகிழும் கோன்கடல்கள் வெல்கிரிவா ஓங்குவிக்கும் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி ஈசனடி போற்றி எந்த யடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் டி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி இன்பம் அருளும் மலை போற்றி என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெதி எண்ணுதற்கு எட்டாயெழிலார் கடலெறிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியா எல நின் பெருஞ்சி புல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றரியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமா பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மெய் உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உயன் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமல விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியா யமான ஆம்பிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாக மெளிர்கின்ற மெய் சுடரே என் ஞானமில்லாதேன் இன் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாயின் ின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையானே கரந்தபால் கண்ணலொடுனை கலந்தார்போல சிறந்தடிய நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அரும்பம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி புறந்தோல் போர்த்து எங்கும் மூடி ஜோரும் ஒன்பது வாயி புடியிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் திமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து சிறி ஏற்க நல்கி கலந்த அன்பாகி கசிந்து உள் ஊருகும் நலந்தாக சிறிய நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நில்கடல் तायि चिर दयावान तत्वने தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் நேச அருள் புரிந்து நெஞ்சி வஞ்சம் கட பேராது நின்ற பெருங்கருணைப் பேராரே ஆறா முதே அளவிலா பெம்மானேராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே சோதியனே யாவையுமாயுமாம் தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி எல்லானே இத்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூ்த்தமை ஞானத்தார்ணர்வார்த்தத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேக்கும் அறவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேருளியே ஆற்றியின் பவள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் பையகத்தின் வெவ்வேறே வந்தறிவா தேற்றனே தேற்ற என் சிந்தனையுள் ஊற்றானவும் நான் முதேவுடையானே பே விடம்பின் உட்கிடப்ப ஆனும் அநேயு என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டுமையானா திங்கு வந்தி வினைப்புறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிரூளில் நட்டம் பயின்றாடுநாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லக்கு அரியானை சொல்லி திருவடிக்கு பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரு சிவபுரத்தின் உள்ளார் சிவநடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்